Audio Jungle.
Friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பச்சை பயிறு வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்தையும் சாப்பிட நல்லாயிருக்கும். எப்படி செய்யணும் பார்ப்போம். 100 கிராம் பச்சை பயிறு எடுத்து நல்லா செவக்க வறுக்கணும், கருகாமல். பயிறு நல்லா கருகாமல் வறுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில். உங்களுக்கு என்ன என்ன தேவையோ அதை ஊற்றிக்கலாம். ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஜீரகமும் சோம்பு பொரிஞ்சிட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 4 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து போட்டு உங்களுக்கு வந்து கட் பண்ணி போட்டுருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு அதோட தக்காளி நல்லா வதங்கிட்டு வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பு இருக்கும் தண்ணி ஊற்றி கழுவி கிரேவிக்கு தேவையான உப்பு, நல்லா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் 5 விசில் 6 விசில் விட்டு வேக விடணும். வெங்காயம், தக்காளி, பாசிப்பருப்பு, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், சாம்பார் தூள்லாம் போட்டாச்சு. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரில் நல்லா 5 விசில் விட்டு நல்லா குழைய வேக விடணும். பாசிப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துட்டுது. குக்கரில் 6 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டுது. இதில் ஒரு மத்து மேசை இருந்தால் நல்லா இதை வச்சு நல்லா மசிச்சுக்கணும். குக்கர் ஆன் பண்ணி நான் அரை டம்ளர் கட்டிய தேங்காய் பால், அரை மூடி தேங்காயில் அரை டம்ளர் கட்டிய தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. சூப்பரான பாசிப்பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இல்லை, சூப்பரான பாசிப்பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.